சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். மந்தஸ்மிதமுகாம்போஜம் மகனீயகுணார்ணவம் மதுராபாஷிணம் சாந்தம் சர்வபூததயாபரம் பக்தவாத்சல்யஜலதிம் பரமானந்தவிக்ரகம் ஞானானந்தம் பிரபன்னோஸ்மி நிர்மலஞான சித்தயே. ஞானதேவசமாரம்பாம் நாமதேவாதிமத்யமாம் துகாராமபர்யந்தாம் வந்தே வார்கரி சுபா. பண்டரிநாத் பகவான் கி ஜெய். அந்தணன் என்போன் அறவோன் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான் அப்படின்னு தமிழ் முனிவராகிய வள்ளுவ பெருமான் சொல்றார். உலகத்துக்கு அடிப்படையே தர்மம் தான். ஒரு கட்டடத்துக்கு எப்படி அஸ்திவாரம் முக்கியமோ அப்படி தர்மம் தான் அடிப்படை. தர்மம் கொலைஞ்சு போனா உலகம் டிசார்டர் தான், கொலைஞ்சு போயிடும். தர்மம் தான் ஆதாரமாக இருக்கக்கூடியது. அதுல எல்லாருக்கும் பொதுவாக தர்மம் உண்டுனாலும் தான் தர்மத்தில் இருந்து எல்லாரையும் தர்மத்தில் செலுத்து வச்சு அவளுக்காக பிரார்த்தனையும் பண்ணி எளிமையான தெய்வீகமான வாழ்க்கை வாழ வேண்டியதுங்கிறது தான் பிரம்மண்யம்ங்கிற அந்த அண்மை நம்மளோட அடிப்படை கடமை. முருகனை பற்றி சொல்லும்போது வைதாரியம் அங்கு வாழ வைப்போன்னு சொல்லுவா. வெய்யறவாளும் நன்னா இருக்கணும்னு வேண்டிக்கிறது தான் நமக்கு கடமையாகவே விதிச்சிருக்கு. மற்றெவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். பிராமணா மட்டும் நன்னா இருக்கணும்னு வேண்டிக்கிற மாதிரி நமக்கு மந்திரமே கிடையாது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்துன்னு தான் முடியவும் முடியறது. அது கோபிராமணேபோ சோமஸ்து நித்தியம்னு சொன்னாலும் முடியறத லோகா சமஸ்தா சுகினோ பவந்து சர்வே ஜனா சுகினோ பவந்து. தபோவன பிரார்த்தனையும் எல்லோரும் நன்றாயிருக்க வேண்டும், இதற்கு ஈசன் கணேசன் அருளல் வேண்டும். எல்லோரும் ஒன்றாயிருக்க வேண்டும், இதற்கு ஈசன் கிரீசன் அருளல் வேண்டும்.
மனுஷனுடைய அன்றாட வாழ்க்கையில பிரதானமா எது ஆயிடுத்து அப்படின்னா, இன்னைக்கு அந்த காலத்துல வாழ்க்கையில பிரதானம்ங்கிறது தர்மம், பகவான்னு இருந்தது. இப்ப பிரதானம் என்ன ஆயிடுத்துன்னா கலி புருஷன் தான் பிரதானம், பணம் தான் பிரதானம், பணம் மட்டுமே பிரதானம். அதுக்காகவே வாழக்கூடிய வாழ்க்கைன்னு ஆனதுனால கண்ணை வித்து சித்திரம் வாங்குறதுங்கிறாப்புல நம்ம தர்மங்களை, வாழ்க்கையை, வாழ்க்கையோட ஆனந்த சுகங்களை இழந்துட்டு பணத்து பின்னாடி போகக்கூடிய ஒரு பயங்கரமான காலம் இப்படி இருக்குங்கிறதுனால பகவான் என்ன பண்றார், தர்மத்தை நமக்கு உணர்த்துறதுக்காக சாதுக்களை அனுப்பிச்சுட்டே இருக்கார். அவ வெறும் உபதேசம் பண்றவா இல்லை, என்ன மாதிரி உபன்யாசம் பண்றவா இல்லை, வாழ்ந்து காட்டுறவா. அவளோட வாழ்க்கையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவளோட அனுபவத்தை தான் அவளோட கீர்த்தனங்கள்ல, ஸ்தோத்திரங்கள்ல, அபங்கங்கள்ல இருக்கு. அதை படிச்சு தெரிஞ்சுக்கலாம். அப்படி வாழ்ந்த மகான்களுடைய சரித்திரம் தான் நமக்கு இருட்டா இருக்கும்போது ஒரு வெளிச்சம் கையில கிடைக்கிறாப்புல டார்ச் பேரர்னு சொல்லுவா அவளெல்லாம். அவ தான் நமக்கு வழி காட்டக்கூடியவா. ஆமாம், தர்மம் தான் முக்கியம். பணத்துக்காக தர்மத்தை இழக்கக்கூடாது. ஹியூமன் வேல்யூஸ் அதை இழக்கக்கூடாது. அதுதான் நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிறத மேடை மேடையா பேசாமல் வாழ்ந்து காட்டக்கூடியவா. நல்ல சிந்தனை வேணும், நல்ல வாக்குகளை சொல்லணும், பிரார்த்தனை பண்ணணும், உழைக்கணும், நம்மளையும் நம்மளை சேர்ந்தவாளையும் காப்பாற்றணும், எல்லோருக்கும் சேவை பண்ணணும். இது எல்லாருக்கும் பொது தானே? பர்டிகுலர் கேட்டகரி இருக்கா அதுக்கு? கிடையாது இல்லையா? சரீரம்னு எடுத்துண்டா இன்டர்னல் எக்ஸ்டர்னல்னு ரெண்டு இருக்கும் இல்லையோ? சரீரம் ஆரோக்கியமாக இருக்கணும். ஒரு ஊருக்கு போயிருந்தேன், இந்த பிள்ளை கொஞ்சம் சுவாமிகிட்ட வேண்டின்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க, நமஸ்காரம் பண்ண சொன்னான். ஆள் நன்னா இருக்கான், கம்பீரமாக இருக்கான். நமஸ்காரம் பண்ணுன்னு கூட்டின்னு வந்து சொன்னான், நமஸ்காரம் பண்ணிட்டான். ஏந்திருன்னு சொல்கிற மட்டும் எந்திருக்கவே இல்லை. சித்த சுவாதீனம் இல்லை. நன்னா படித்து பெரிய உத்தியோகத்தில் இருந்தவன் எந்த நேரத்தில் என்ன ஆகும்னு யாருக்கு தெரியும்? தெரியாது. சரீரம் ஆரோக்கியமாக இருக்கணும், மனசு ஆரோக்கியமாக இருக்கணும். மனசு எப்போ பிரச்சனை வருது? வாழ்க்கையில் ப்ராப்ளம்ஸ் வரும்போது மனசு சஞ்சலப்படுறது. ப்ராப்ளமே இல்லாத வாழ்க்கைன்னு ஒன்று இருக்க முடியுமோ லோகத்தில்? வாய்ப்பே இல்லை இல்லையா? வெயிலும் மழையும் மாறி மாறி வராப்புல இன்ப துன்பங்கள் மாறி மாறி தான் வரும். இன்பம் வருதா பகவானே உன்னோட செயல், துன்பம் வருதா பகவானே உன்னோட லீலை, உன்னோட சோதனைன்னு எடுத்துக்கிற பக்குவம் எப்படி வரும்? பிரார்த்தனை பண்றவாளுக்கு தான் அந்த பலம் வரும். ஆத்ம பலம்ங்கிறது வேணும் இல்லையா?
உடற்பிணி மட்டுமோ உளப்பிணியும் தீர்த்து ஓதொரு வீடு இதவேன்னு தபோவனத்தை ஞானபுரீஸ்வரர் தேவாரம். சரீரமும் ஆரோக்கியமாக இருக்கணும், மனசும் ஆரோக்கியமாக இருக்கணும். மனசு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு சைக்கியாட்ரிஸ்ட்டை போய் பார்க்க வேண்டாம், மனசு கெட்டு போனால் தான் அங்கே போய் பார்க்கணும். சத்சங்கத்தில் இருக்கிறவா, நித்தியப்படி பிரார்த்தனை பண்ணுறவா, உலகம் வாழறதுக்காக தெய்வத்தை வேண்டவாளுக்கு மனசு ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ பிரார்த்தனை வாழ்க்கையில் ஒரு அங்கம். govindapuram த்தை குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல விஷயங்கள் சொல்லித்தரோம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு சொல்கிறேன். அந்த அதை கம்ப்ளீட் பண்ண தெரியல குழந்தைகளுக்கு. கடவுள் வாழ்த்து ஒன்று சொல்லுன்னு கேட்குறேன், தெரியலேன்னு சொல்கிறா. பள்ளிக்கூடத்தில் சொல்லித்தரலேன்னு சொல்கிறா. வாழ்க்கையிலேருந்து கடவுளை நீக்கிவிட்டா சத்குரு ஞானானந்த பகவான் சொல்றார், வரட்டு பிரபஞ்சம்னு சொல்லுவார். இந்த உலகத்தில் சாரம் இல்லை, வெறும் குப்பை. வாழ்க்கை ரசம் எது, சாரம் எதுன்னா தெய்வ பக்தி தான் சாரம். அத்தியாத்மிகமான வாழ்க்கை தான் சாரம். பிரத்தியாருக்காக பிரார்த்தனை பண்றதுக்கு ஒரு குலம், நாட்டை காப்பாத்துறதுக்கு ஒரு குலம், எல்லோருக்கும் வேணுங்கிற ஆகார வசதிகள் பண்ணி வியாபாரம் பெருக்கி பொருளாதாரம் பெருக்கிறதுக்கு ஒரு குலம், எல்லோருக்கும் சபார்டினேட் பண்ணி சப்போர்ட்டிவா இருக்கிறதுக்கு ஒரு குலம். இல்லை எது தப்பு இருக்கு, எது ஒஸ்தி, எது தாழ்த்தி. புருஷ சுக்த மந்திரத்தை நிறைய பேர் கோட் பண்ணுவா. பகவானுடைய முக கமலத்திலேருந்து பிராமணன் வந்தான்னு சொல்லி, புஜங்கள்லேருந்து க்ஷத்ரியன் வந்தான்னு சொல்லி, ஊரு தொடையிலேருந்து வைஷ்யன் வந்தான்னு சொல்லி, திருவடியிலேருந்து நான்காவது வருணத்தவன் வந்தான்னு சொல்லியிருக்குன்னா, ஞானேஸ்வர் மகாராஜ் இந்த கேள்வியை பைட்டனில் கேட்டார். பகவானுடைய திருமுடியிலேருந்து திருவடி வரல பவித்திரமானது தானே, எது அபவித்திரம்னு கேட்டார். அவர்கிட்டேருந்து வந்தவா அவ்வளோ பேரும் அவரோட குழந்தைகள்ங்கிறத பேதம் எங்கேருந்து வந்தது? வேதமோ தர்மமோ பேதத்தை கற்பிக்கவே இல்லை. நம்ம துரதிருஷ்டவசமா நம்மளை ஆட்சி பண்ணின வெள்ளையர்களும் கொள்ளையர்களும் நம்ம புத்தியை கெடுத்து விட்டா. சத்தியம் என்ன, தர்மம் அப்படிங்கிறது ஒருத்தர் ஒருத்தர் அனுசரிச்சு இருந்தது இல்லையா? ஒரு வீடுன்னு இருக்கு, நாலு பிள்ளைகள் இருக்கா, அப்பா வந்து ஒரு பிள்ளை, அப்பா நீ ஆற்று பூஜையை பார்த்துக்கோ. அந்த காலத்தில் ஆற்று பூஜைன்னு ஒன்று இருந்தது. ஆ இப்போ அது இல்லை. அது புரியுமோ புரியாதோ. ஏகப்பட்ட சுவாமி வச்சு அப்படி பூஜை பண்ணுவா, அதுக்கு உத்தரவு வேணும். ஆற்று பூஜைன்னு ஒன்று இருந்தது. சால கிராமம் பானலிங்கமெல்லாம் வச்சு ஸ்ரீசக்கரமெல்லாம் வச்சு நித்தியப்படி அபிஷேகம் ஆராதனை அர்ச்சனைகள்லாம் பண்ணுவா. பகவானுக்கு வீட்டில் இடம் இல்லைன்னு பண்ணினதுக்கப்புறம் அந்த வீட்டில் நிம்மதி எங்கேருந்து வரும் இல்லையா? ஆற்றுல பகவானுக்கு ஒரு பூஜா கிரகம் இருந்து பகவானுக்கு நித்திய ஆராதனை பண்ணி ஒன்றும் பூஜை புனஸ்காரம் தெரியலன்னா வேண்டாம்.
சுவாமிகிட்ட சம்பாஷணை பண்ணுங்களேன், பேசுங்களேன் இல்லையா? ஒரு ஒரு ஆற்றுல இருக்கக்கூடிய ஒரு பந்துவாக, ஒரு நண்பனாக அவர் அதை தான் எதிர்பார்க்கிறார். பிரேமையை மட்டும்தான் எதிர்பார்க்கிறார் சுவாமி நம்மள்ட்ட. அப்படி இருந்துட்டா கஷ்டம்னு வருமா? அதை கொட்டுறதுக்கு எங்கே போகிறதுன்னு தேடுறதுக்கு ஒரு தேவை ஏற்படுமா இல்லையா? அப்படி பூஜையை ஒரு பிள்ளை பார்த்துக்கிறான், வீட்டு பிஸ்னஸை ஒரு பிள்ளை பார்த்துக்கிறான், வீட்டுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதை டேக்கிள் பண்ணுறதுக்கு ட்ரபிள் ஷூட்டராக ஒரு பிள்ளை இருக்கான், இவாளுக்கு சபார்டினேட்டாக ஒரு பிள்ளை இருக்கான்னுட்டா இது நிறைய குடும்பங்களில் நடக்கிறது தானே. இதில் எது வஸ்தி எது தாழ்த்தி இல்லையா? எப்படி வந்திருக்கு இது? இதனை இவனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல்னு வள்ளுவர் சொல்றார். இந்த வேலையை இன்னார் பண்ணா நன்னா இருக்கும்னு தெரிஞ்சுன்னு அவாள்கிட்ட கொடுக்கறதுங்கிறதுன்னு சுபாவத்தும்படியாக சாத்வீக குணம் இருக்கிறவனை தான் பூஜை பண்ண விட முடியும், ராஜச குணம் இருக்கிறவனை தான் யுத்தம் பண்ண விட முடியும். அங்கே போய் ஒரு பிராமணனை நிறுத்த முடியுமா ஒரு இராணுவத்தில்? முடியாது. அவனுடைய சுபாவம் அது இல்லை இல்லையா? கொஞ்சம் ரஜோகுணம் கலந்து சத்துவகுணமும் இருந்து தார்மீகமாக வியாபாரம் பண்றவன் தான் வைசியனா இருக்க முடியும். இந்த குணங்களுடைய கலப்பில் தான் மற்ற வர்ணங்கள் இருக்க முடியுங்கிறத இது இயற்கை, இது தவிர்க்கவே முடியாது. முழுக்க சாத்வீகனா ஒருத்தன் இல்லை, முழுக்க ராஜசீகமாக ஒருத்தரை பார்க்க முடியாது. முழுசா தாமசீகமாக இருந்தால் அவள் அசுரள். இது கலந்து தான் இருக்கும். இந்த ரேஷியோ மாறுமே தவிர எல்லார்ட்டையும் இந்த மூணுமே இருக்கும். இதை வச்சு தான் ஏற்பட்டிருக்கே தவிர பேதம்ங்கிறது சர்வதா நம்ம முன்னோர்கள் காலத்தில் இல்லைங்கிறது தான் சரித்திரம். அதுக்கு என்ன பிரமாணம்னா, அப்படி இருந்ததுனால இந்த தேசம் எவ்வளவு செழிப்பா இருந்து எத்தனை அந்நியர்கள் மாற்றி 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 படை எடுத்திருக்கா, எவ்வளவு சுரண்டினாலும் அள்ள முடியாத ஐஸ்வர்யத்தோட உலகத்திலேயே பெரிய வல்லரசு நாடாக சகலவிதமான ஞானங்களும் கலைகளும் செழிச்சிருந்த தேசமாக இது யாரோ வேதவியாசரோ வால்மீகி முனிவரோ எழுதி வைக்கல, யுவான் சுவாங் மாதிரி இருக்கிறவாள்லாம் எழுதி வச்சிருக்கான். அவள்லாம் சொன்னா தான் நம்ம ஒத்துப்போம். அப்படி மெகஸ்தனிஸ் எழுதி வச்சிருக்காருன்னு இருக்கு. அத்தனை செழிப்பா இருந்த தேசம் அப்புறம் மோசமா போய் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பாழ்பட்டு நின்ற தாமோர் பாரத தேசம்னு பாரதியார் பாடுறார். அதுக்கு காரணம் என்ன? நம்ம தர்மத்தை நாம விட்டது. திருப்பியும் ரிவைவ் பண்றதுக்கு என்ன வழி? தர்மத்தை பிடிச்சுக்கிறது. தர்மத்தை எப்படி பிடிச்சுக்கிறது? தர்மத்தை யார் ஆசிரியிக்கிறாளோ அந்த மகான்கள் திருப்படியை பிடிச்சுக்கிறது. அவ்வளவுதான் விஷயம்.
அப்போ பகவான் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னா சாதுக்கள் தான் அனுகிரகம் பண்ண முடியும். விவசாயம் செழிக்கிறதுக்கு இவன் பிரார்த்தனை பண்றா, யுத்தத்தில் ஜெயிக்கிறதுக்கு பிரார்த்தனை பண்றா, யாருக்கு உடம்பு சரியில்லைனாலும் அவள் நன்னா இருக்கணும்னு இவ பிரார்த்தனை பண்றா. பிரார்த்தனை பண்றதுக்கு நமக்கு நேரம் இல்லை. பிரார்த்தனை பண்றதுக்குன்னு ஒரு குலம் இருக்கே தவிர யாரையும் அதிக்கிரமிச்சு அட்டகாசம் பண்ணினதாக நியாயமான சரித்திரங்கள் இல்லை. நம்மளே நம்ம பெருமையை மறந்துட்டு அனுஷ்டானத்தை விட்டதோட பலன்தான் இது. இப்போ வியாதி வந்துடுத்துன்னு சொன்னால் இந்த கொரோனாவோ கொரோனாவோ என்னென்னமோ வைரஸ் எல்லாம் சொல்கிறாளே, பேர் வேணால் மாறலாம், ஏதோ ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருந்துட்டே தான் இருக்குது காற்றுல. யாரை பாதிக்கிறது? யாருக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இல்லையோ, இம்யூன் சிஸ்டம் டவுனோ அவனை பாதிக்கிறது, பாக்கி பேரை பாதிக்கிறது இல்லை. அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தின்னு சொல்லக்கூடிய கலி புருஷனை எதிர்க்கக்கூடிய பாபத்தை எதிர்க்கக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குன்னா, யார் எந்த குலத்தில் பிறந்திருந்தாலும் அந்த குலத்துக்கான ஸ்வதர்மத்தை அனுஷ்டானத்தை பண்ணினால் அவ்வளவு குலமும் உயர்ந்தது, அவ்வளோ பேரும் பகவானோட குழந்தைகள் ஸ்வதர்மத்தினால க்ஷேமத்தை அடையலாம்னு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்னார் அர்ஜுனனுக்கு, இல்லையா? நம்ம தர்மத்தை நாம் இழக்கக்கூடாது, எக்காலத்திலையும் நம்மளோட அனுஷ்டானங்களை விடக்கூடாது. குலத்துக்கானது குல தர்மம், எல்லா ஜனங்களுக்குமானது ஒன்று இருக்குது, அதுக்கு பாகவத தர்மம்னு பேர். அதில் பேதம் கிடையாது. இப்போ பேதம் எதுக்கு அப்படின்னா இன்னார் பண்ணணுங்கிறதுக்காக. இப்போ இவர் மிருதங்கம் வாசிப்பார், இவர் நன்னா வாசிப்பார்னு இவர் வாசிக்க சொல்லியிருக்கு. என்னை வாசிக்க சொன்னால் நான் வேணால் போஸ்ட் கொடுக்கலாம், அது வாசிச்சா கேட்க முடியாது. அப்படி ஜீனாலஜின்னு சொல்கிறபடி பரம்பரை பரம்பரையாக அந்த மரபணுக்கள் மூலமாக அந்த தர்மம் இருந்ததுனால இதை இதை இவா பண்ணணும்னு ஒரு கிளாசிஃபிகேஷனே தவிர எல்லோரும் எல்லாரிடமும் அன்பாக இருந்ததாக தான் சேக்கிழார் பெருமான் எழுதின பெரிய புராணம் சொல்றது. வேளாள குலத்தில் பிறந்தவர் சேக்கிழார் பெருமான், முதல் மந்திரியாக இருந்தவர். பயந்துண்டோ யார்ட்டையும் பணம் வாங்கிண்டு மாற்றி எழுத வேண்டிய கட்டாயம் இல்லாதவர். திருவிளையாடல் புராணம் எழுதின பரஞ்சோதி முனிவருடைய பாடல் தமிழ் இலக்கியங்கள்ல சொல்றது. இளங்கோவடிகளோட சிலப்பதிகாரத்தில் வேதியர்களோட பெருமை சொல்லப்படுறது. அப்ப அத்தனை ஜீவன்களுக்கும் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டெழுகிறார். அவ்வளோ பேரும் நன்னா இருக்கட்டும். ஒருத்தன் என்னை கண்ணா பின்னான்னு திட்டிவிட்டான், பகவானே அவனுக்கு நல்ல புத்தியை கொடு, அவனை காப்பாற்று. எனக்கு ஒருத்தன் கெடுதல் பண்ணிட்டான், என் குடும்பத்தை ஒருத்தன் வாழ விடாம பண்ணிட்டான், பகவானே அவன் நன்னா இருக்கட்டும். இப்படிதான் வேண்டதுக்கு நமக்கு சொல்லி கொடுத்துருக்கான். இதுக்கு ஒரு குலம் வேணும் இல்லையா?
அப்படி இந்த பக்கம் வைதீக தர்மம், இந்த பக்கம் பாகவத தர்மம், ரெண்டுத்தையும் வச்சுண்டு ஒன்றுத்துக்கு ஒன்று காம்ப்ரமைஸ் இல்லாமல், நான் அனுஷ்டானம் பண்ணுறேங்கிறதுக்காக நாம சங்கீர்த்தனம் பண்ணாமல் இல்லை, நாம சங்கீர்த்தனம் பண்ணுறேங்கிறதுக்காக அனுஷ்டானம் பண்ண வேண்டியில பண்ணாமல் இல்லை, நான் பிராமண குலத்தில் பிறந்தவன்கால நான் உயர்ந்தவன்கிற எண்ணம் எனக்கு இல்லவே இல்லை, எல்லாரும் எனக்கு வேணுங்கிற எண்ணம். வாஸ்தவத்தை எனக்கு டயம் கிடைச்சா ஒரு டாப்பிக்கில் பிரவச்சனம் பண்ணணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அந்தணன் என்னும் சேவகன்னு ஒரு டைட்டில் கொடுக்கணும். ஏன்னா அவ்வளவு பேருக்கும் தொண்டு பண்ணுறது தான் நம்மளோட வேலை. அவ்வளோ பேருக்காக வேண்டிண்டு அத்தனை பேரும் வாழ வைக்கக்கூடிய ஒரு குலமாக இருக்கணும் இது. அப்படி இந்த ரெண்டு தர்மத்தையும் கையில் வச்சுண்டு அவ்வளவு ஜனங்களுக்கும் நாம கீர்த்தனத்தை போதனை பண்ணி, அப்பா ரொம்ப சுலபமானதுப்பா, கஷ்டமே இல்லாததுப்பா, ஒரு தரம் ராமான்னு சொல்லு, கிருஷ்ணான்னு சொல்லு, சிவான்னு சொல்லு, நீ பரமக்ஷேமத்தை அடைவ, சொல்லித்தான் பாரேன், உன் வாழ்க்கையில் எவ்வளவு நல்லது நடக்கிறதுன்னு பாரேன். கஷ்டம் கஷ்டம்னு புலம்புறியே, கஷ்டத்துக்கு தீர்வு கை மேலே இருக்கே, கரத்திலே ஆவலே தைசாஹரி. அப்படி நம்ம தமிழ்நாட்டில் ஜெகத்குரு பகவன் நாம போதேந்திரா, ஸ்ரீதர் ஐயாவா, சத்குரு சுவாமிகள் முதலான அநேக மகான்கள் பிரச்சாரம் பண்ணினா, மகாராஷ்டிராவில் சந்த் ஏக்நாத் மகாராஜ் அப்படி வைதீக தர்மம் பாகவத தர்மம் ரெண்டுத்துக்கும் ஒரு பிரமாணமாக இப்படி வாழ முடியும். ராமர் வாழ்ந்தார் லட்சோப லட்சம் வருஷம் முன்னாடி, திரேதாயுகத்தில் ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர் ஏக்நாத் மகாராஜ். அவர் பரம்பரை கூட இன்னும் இருக்கு. நம்மூர்லையும் பாகவத தர்மம் வைதிக தர்மம் ரெண்டுத்தையும் வச்சுண்டு வாழ்ந்து காட்டினவர், எல்லா உயிர்கள்ட்டையும் ஜாதி பேதம் இல்லாமல் அன்பு காட்டினவர் ஸ்ரீதர் ஐயாவாள். ஏக்நாத் மகாராஜ் சரித்திரத்துக்கும் ஐயாவாள் சரித்திரத்துக்கும் ஒத்துமையே இருக்கு. நம்ம காலத்துல பாகவத தர்மம் வைதிக தர்மம் ரெண்டுத்தையும் வச்சுண்டு வாழ முடியும்னு கண்ணு முன்னாடி காட்டினவர் மகாத்மா கிருஷ்ணபிரேமி சுவாமிகள். யாரும் மறுக்க முடியாது. கண்ணால பார்த்துருக்கோம், இல்லைன்னு சொல்ல முடியுமா? லோகக்ஷேமத்துக்காகவே வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை இல்லையா? ஏக்நாத் மகாராஜ் சொல்றார், யஜ்ஞ யாகங்கள்லாம் இருக்கு, பூஜைகள் இருக்கு, விரதங்கள்லாம் இருக்கு, ஸ்லோகங்கள் பாராயணங்கள்லாம் இருக்கு. இன்னென்னது பண்ணினா இன்னென்னது பலன்னு போட்டிருக்கோம். அது ரொம்ப செலக்ட் பண்ணி வேற படிப்பான். ஆ வீடு கட்டணுமா அவனை அந்த திருப்புகழ் எடுத்து படிப்பான். இந்த அபிராமி அந்த அதில் இந்த பர்டிகுலர் பேரா வியாதி குணமாகணும் அது மட்டும் நாராயண நாராயணியத்துலேருந்து அது மட்டும் எடுத்து மொத்தமாக படிச்சுட்டாலே அனுகிரகம் கிடைச்சிடுமே. செலக்ட் பண்ணி படிப்பேன். பல ஸ்ருதியில் நமக்கு நாட்டம் இருக்க. பணம் வேணும், வேண்டான்னு யாரும் சொல்லலை. பணம் வேணும், வாழ்க்கையில் வசதிகள் வேணும், காலத்தில் கல்யாணம் ஆகணும், குழந்தைகள் பிறக்கணும், அவாள்லாம் சௌக்கியமாக இருக்கணும், கமா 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 போயிட்டே இருக்க முடிவில்லை. ஏக்நாத் மகாராஜ் சொல்றார், தனப்பிராப்திக்கு ஹோமங்கள் பூஜைகள் உண்டு. சரியா விளைச்சல் இல்லை, தானிய பிராப்திக்கு உண்டு, பரிகாரங்கள் உண்டு. சந்தான பிராப்திக்கு உண்டு, ஆரோக்கியத்துக்கு உண்டு. எனக்கு உனக்கு என்ன வேணும்? எனக்கு பாண்டுரங்கன் தான் வேணும். அதுக்கு பரிகாரம் இல்லைப்பா, அது சொல்லப்படலை, அது ஸ்பெசிஃபை பண்ணலை. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றார், அட அசடே, ஒன்னொன்னாவா கேட்டுட்டு இருப்பேன், நீ வேணும்னு கேட்டால் அவன் வரும்போதே பின்னாடியே எல்லாம் வந்துருமேடாங்கிறார். அவன் ராஜாதி ராஜா, அவன் வந்துட்டான்னா பாண்டுரங்கன் வந்தா ருக்மிணி வந்துவிட போறா, நமக்கு ஏது கஷ்டம்? அவளை உபாசனை பண்றதுக்கு கூட முறைகள் இருக்குமோ என்னமோ, மந்திர தந்திரம் இருக்குமோ என்னமோ தெரியல. இவன் ஒரு நாமாவளி சொன்ன ஓடி வந்துருவானே, எனக்கு தெரியலையே, அதுக்கு எப்படி பஜனை பண்றதுன்னு தெரியலையே, பாவம் தெரியலையே. அப்படி இருக்கக்கூடிய மகாத்மாக்கள் சாதுக்களோட பழகி அவ சங்கம் இருந்துதானால், அவளோட திருவடிகளை நாம் ஆசிரியிச்சோம்னா நமக்கு பகவான் கிடைப்பார். ஹரி பிராப்தி சி உபாய, ஹரி பிராப்தி சி உபாய. ஹரி பிராப்திக்கு ஒரு உபாயம் சொல்றேன். தராவே சந்தாச்சே தே பாய. சாதுக்கள் மகாத்மாக்கள் இருக்கா, அவ திருவடிகளை பிடிச்சுக்கோங்க. இன்னைக்கும் இருக்காளான்னு சில பேர் கேட்பா. பதில் என்ன தெரியுமோ? என்னைக்கும் இருக்காங்கிறது. ஒரு மகாத்மா இல்லாத ஒரு காலகட்டம் இருக்க முடியாது. ஏன்னா என்னைக்கு ஒரு மகான் கூட உலகத்துல இல்லையோ அன்னைக்கு பிரளயம் வந்துடுமா, உலகம் அழிஞ்சு போயிடும். உலகத்தை காப்பாத்துறது யாரு, தரிக்க வைக்கிறது யாருன்னா சாதுக்கள் மகான்கள் தான். தேனே சாதித்தி சாதனே துட்டத்தி பவாச்சி பந்தனே. இந்த உலக வாழ்க்கையில இருந்துட்டே எல்லாரும் கிளம்பி வாங்க, மொட்டை அடிச்சுக்கோங்க, காவி கட்டிக்கோங்க, குகையில் இருங்கோன்னெலாம் சொல்ல மாட்டா. குடும்பத்தில் இருப்பா, சத்சங்கத்துக்கு வரியா, பொண்டாட்டி பிள்ளைகளோட வா, எல்லாரும் வாங்க, எல்லாருக்கும் பிரசாதம் உண்டு, எல்லாரும் சாப்பிடுங்க, ஆனந்தமாக இருப்போம். அப்படி இருந்து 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 ஃபேமிலி அட்டாச்மெண்ட்டு, ப்ராப்பர்ட்டி அட்டாச்மெண்ட்டு, யார் யார்கிட்டயோ உண்டான இணக்க பிணக்கங்கள்லாம் தீர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அட்டாச்மெண்ட் அப்படியே குரு விட்டு அப்படியே சுவிட்ச் ஓவர் ஆகும்.
நம்ம குருநாதனை பார்க்காம இருக்க முடியலையேன்னு தோணும். ஏகாதசி ஆயிடுத்துன்னா மதுரபுரி ஆசிரமத்துக்கு போறேன்னு எத்தனை பேர் கிளம்புறா ஒரு தீர்த்தம் வாங்கிக்கிறதுக்கு. ஆ பார்க்கணும்னு தோணிடும். அப்புறம் என்னன்னா உலகத்துல யார்கிட்டையும் கிடைக்காத ஒரு அன்பு, ஒரு பிரேமை, சுயநலம் இல்லாத களங்கம் இல்லாத அன்பு சாதுக்கள்கிட்டேருந்து கிடைக்கும். தப்போ நம்ம சுவாமியை பார்த்தவாளா தானே சொல்றா, அழுந்தொரு மனைக்கும் என்னை அறிவிலாது ஓடி ஆடி விழுந்தொரும் அடுக்கும் அப்பன் விளையாடும் போது தோழன் தொழுந்தொரும் காக்கும் தெய்வம் சொந்தமாக இடுப்போர்க்கெல்லாம் குழந்தை அப்படின்னு எல்லாமாக இருந்து நம்மளை குடும்பத்திலேருந்து விலக்கலை. ஆனால் தங்கிட்ட அதிக அட்டாச்மெண்ட் இருக்காப்புல பண்ணிவிட்டார். எதனால? மெஸ்மரிசம் இல்லை, ஹிப்னோட்டிசம் இல்லை, பிரேம அன்பு. சதா நாம ஜபம் பண்ணிட்டு நாம கீர்த்தனம் பண்ணிட்டு நல்ல விஷயங்களே படிச்சுண்டு கேட்டுண்டு சொல்லிண்டு சத்சங்கத்திலே ஊறி இருக்கிற ஒரு மகான் கடைச்சுட்டார் ஜென்மாவில், பார்க்க கடைச்சுடுத்து விடாதே. தராவே சந்தா சேத்தே பாய சந்தா விண பிராப்தி நாகி ஐசி வேத தேதி குவாஹி. சரிப்பா, சாதுக்கள் மகாத்மாக்கள்கிட்ட போனால் என்ன ஞானம் கிடைக்கும், பக்தி கிடைக்கும், அதெல்லாம் வரும்போது வரட்டும், இன்னைக்கு எனக்கு வாழ்க்கைக்கு வேணுங்கிறது கிடைக்கணுமேன்னா நம்ம குருநாதர் ஞானானந்த பகவான் சொல்லுவார், ஆயிரம் ரூபா தரேங்கிறேனே அதில் பத்து ரூபா இல்லையா அப்படிம்பார். நீ பத்து ரூபாய்க்கு எங்கேயோ போய் நிற்கிறியே இல்லையா? பகவானையே கொடுத்துடுவார்னா அந்த குருநாதரால் நம்ம லௌகீக பிரார்த்தனையாக நிறைவேற்ற முடியாது. கேட்காமலேயே கொடுக்கிறவர் இல்லையோ, கேட்கறதுக்கு தேவையில்லாமல் பண்றவர் இல்லையோ. அதனால எந்த பிராப்தியும் சாதுக்கள் குருநாதால் கிருபை இல்லாமல் கிடையாது. இங்கேயும் உண்டு அங்கேயும் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இது நான் சொல்லலை, வேதத்திலேருந்து சொல்லியிருக்குப்பா, வேத சாஸ்திர புராணங்கள்ல சொல்லியிருக்கு. கடை தேர்றதுக்கு ஒரு வழிதான் இருக்கு, சாதுக்கள் குருநாதால் சரணத்தை பிடிச்சுக்கோ. ஏகா ஜனார்தனி சந்த பூர்ண கரித்தி மனோரத. பரிபூர்ணமா நீ நினைக்கிறதெல்லாம் நடத்தி கொடுப்பான். வாழ்க்கையில குறையே இருக்காது, கவலையே இருக்காது. இதெல்லாம் எக்ஸாசரேஷன் இல்லை, மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி இல்லை, அனுபவிச்சா தெரியும் இல்லையா? மகான்கள் யார்கிட்டேருந்து எதுவும் எதிர்பார்க்கறது இல்லை. நம்ம காணிக்கை கொடுக்கறது கூட நம்ம க்ஷேமத்துக்காக கொடுக்குறோம். பணம் சத்விநியோகம் ஆகணும். நல்ல விஷயத்துக்கு தர்மத்துக்கு கொடுக்காத பணம் டாக்டர்கிட்டையும் வக்கீல்கிட்டையும் தான் போகும். அப்படி இல்லாமல் சம்பாதிச்ச பணத்தை சந்தோஷமாக கொண்டு போய் மகான்கள்கிட்ட கொடுக்குறோம். அவன் என்ன பண்றான்னா, ஊருணி நீர் நிறைந்தற்ற உலகவாம் பேரறிவாளன் திருநர் திருவள்ளுவர். அவாள்கிட்ட வரக்கூடிய தனமெல்லாம் எல்லா மக்களுக்கும் பயன்படும். செடியில் வேரில் ஜலம் விட்டுட்டா அப்படி ஃபுல்லாக பரவி இலைக்கு போய் பூக்கு போய் காய்க்கு போய் பழமாகி வர்றாப்பல மகானுக்கு கொடுக்கக்கூடிய தர்ம காரியத்துக்கு கொடுக்கக்கூடிய பணம் திரும்பியும் சொசைட்டிக்கே வர்றது. அவளுக்கு எதுலேயுமே பற்று இல்லை. இப்பேற்பட்ட ஒரு உத்தம வாழ்க்கை வாழ்ந்த சாந்தி பிரம்ம ஏகநாத்னு பெரிய மகான் பைட்டன் இன்னைக்கும் அவுரங்காபாத்னு சொல்கிற இடம் இன்னைக்கு அப்படி தான் சொல்லும்படியாக இருக்கு, லொக்கேஷன் தெரியறதுக்காக. அதுக்கிட்டக்க பைட்டன் க்ஷேத்திரம் இருக்கு. காஞ்சிபுரம் மாதிரி காஷி மாதிரி மகா பண்டிதர்கள் வேத வித்வான்கள் இருந்த க்ஷேத்திரம். நிறைய செழிப்பான மக்கள் வாழக்கூடிய க்ஷேத்திரமாக இருந்திருக்கு. இன்றைக்கும் பைட்டன் போய் தரிசனம் பண்ண முடியும். ஷிர்டியிலேருந்து அண்ணாண்ட போகணும். ஷிர்டி எல்லாருக்கும் தெரியும், அதுக்கு அண்ணாண்ட அவுரங்காபாத்துக்கிட்ட போகணும். அந்த க்ஷேத்திரத்தில் ஞானேஸ்வர் மகாராஜ் ஒரு எரும மாடையே வேதம் சொல்ல வச்சார்னு ஒரு லீலை உண்டு, அது அங்கே தான் நடந்தது. ஏக்நாத் மகராஜ் அங்கே தான் அவதாரம் பண்ணினார். அவருடைய கொள்ளு தாத்தாவான பானுதாஸ் மகராஜ் சரித்திரத்திலேருந்து அவர் சரித்திரத்தை சொல்றதுங்கிறது ஒரு வழக்கம், சம்பிரதாயம். சத்குரு ஞானானந்த சுவாமிகிட்ட ஒருத்தர் கேட்டார், சுவாமி நிறைய புஸ்தகங்கள் படித்தா ஞானம் கிடைக்குமான்னு கேட்டார். சாமி சிரிச்சார், புஸ்தகம் படித்தா புஸ்தக ஞானம் கிடைக்கும், அனுபவ ஞானம் அனுப அபரோக்ஷ ஞானம் கிடைக்குமோ? சமைத்து பார், புஸ்தகம் படிச்சுட்டா எனக்கு சமைக்க தெரியும்னு அர்த்தமும் இல்லை, படித்ததுனாலே வயிறு ரொம்பவும் ரொம்ப அது இல்லையா, அனுபவம் இருக்கணுமே. இப்போ சுவாமி சொன்னார், படிக்கிறது தப்பு இல்லை, ஆனால் அனுபவ ஞானம் வேணும், அதை விட முக்கியமாக ஒன்று உண்டுன்னார். என்ன? இந்த காலத்து எக்ஸாம்பிள் ஒன்று கொடுக்குறார் சுவாமி. ஒருத்தன் வேலைக்கு சேர்ந்தான்னா குவாலிஃபிகேஷன் மட்டும் பார்க்க மாட்டான், ஃபேமிலி பேக்ரவுண்டு பார்ப்பாங்கிறார் சுவாமி. இவன் யார், என்ன குடும்பம், எந்த ஊருப்பா அப்படின்னு கேட்பாளாம். இப்போல்லாம் அப்படி இருக்கோ தெரியாது, அந்த காலத்து வழக்கம். ஃபேமிலி பேக்ரவுண்டு தெரிஞ்சுப்பா, ஓ இன்ன குடும்பமா, ஓ சரி அப்பா அவ சரியா இருப்பா. அது மாதிரி பரம்பரை சம்ஸ்காரம் இருக்கிறவாளுக்கு பக்தியும் ஞானமும் சுலபமாக வரும்னு சுவாமி சொன்னார். நம்ம குழந்தைகளுக்கு நாம் சேர்த்து வைக்கக்கூடிய பெரிய சொத்து என்ன தெரியுமா? வீட்டில் பூஜா கிரகம் இருக்கணும். காத்தாலையும் சாயந்தரமும் கோலம் போட்டு விளக்கேற்றி, விளக்கேற்றினா இந்த ப்ளக்கில் போட்டால் லைட் எரியுமே, அது இல்லை. கோலம்னா ஸ்டிக்கர் இல்லை, கோலம் போட்டு விளக்கேற்றி நெத்திக்கிட்டுண்டு ரெண்டு ஸ்லோகம் சொல்லி, சம்ஸ்கிருதத்தை தான் சொல்லணும்னு எந்த எந்த தெய்வமும் சொல்லலை, தமிழ்லையே சொல்லுங்க, நாமாவளி சொல்லுங்க, பரவாயில்ல. தெய்வ வழிபாடு வீட்டில் நடக்கணும்.
தினம் வீட்டில் சத்த நேரமாவது எல்லாரும் உக்காண்டு நல்ல விஷயங்கள் பேசணும், ஆன்மீக புஸ்தகங்கள் படிக்கணும். படிக்கிறாப்புல கண்ணில் படுறாப்புல வீட்டில் ஸ்பிரிச்சுவல் லைப்ரரி இருக்கணும், பஜனை பாட்டுகள் ஸ்தோத்திரங்கள் கேட்கணும். இதை இந்த சம்ஸ்காரத்தை குழந்தைகளுக்கு அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு போயிட்டோம்னா அதுதான் சொத்து. பாக்கி சொத்தெல்லாம் நிற்கவே நிற்காது இல்லையா? இந்த ஒரு சொத்து தான் சகல மங்கள நிதின்னு மாவுலி சொல்றார். அழியவே அழியாத சொத்து. வாழ்க்கையில கஷ்டம் வந்தா தாங்கக்கூடிய மனோதைரியத்தை எது கொடுக்கும்? சத்சங்கம் கொடுக்கும். யார் நம்மள்ட்ட எப்படி நடந்துட்டாலும் அவ சுமுகமா இல்லையாட்டா இல்லாட்டா கூட நம்ம அவாள்கிட்ட விமுகமாக பாராமுகமாக இருக்கக்கூடாது. அன்பில்லாத வாழ்கிட்ட அன்பு காட்டணுங்கிற பண்பு எது கொடுக்கும்? சத்சங்கம் கொடுக்கும். இந்த சத்சங்கம்ங்கிறது சாதுக்களுடைய சரித்திரத்தை படித்து கேட்டு உபாசனை பண்றதுனால வரும்.